ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆஹா கல்யாண சீரியலில் ஒரு அல்டிமேட்டான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா சூர்யா வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டு இருக்காங்க, இனி மகா வந்து அனாமிகா விஜய் இவங்க ரெண்டு பேர் விஷயத்துலையும் இனி தலையிட மாட்டா. அதே மாதிரி இங்கே பாரு மகா, நீயும் அவங்க விஷயத்துல தலையிட்றாத சொல்லிட்டேன் அப்படின்னதும் உடனே நம்ம மகாவும் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா வந்து மகாவை அங்கேருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் போனதுக்கு அப்புறமா நம்ம ஐஸ்வர்யாவும் எங்கால அனாமிகாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யான்னு யோசிக்கிறாங்கன்னா, இவ எல்லாரும் முன்னாடியும் வச்சு சாரி கேட்குறா, ஏன் மகா கிட்ட சாரி கேட்கணும்னு இருந்துக்க, அவ அவளை தனியாகவே கூட்டிட்டு போய் சாரி கேட்க வேண்டியதுதானே, எதுக்கு இவகிட்ட கொஞ்சம் நாம ஜாக்கிரதையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஐஸ்வர்யா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் இல்லாத டைமாக பார்த்து ஐஸ்வர்யா கொள்ள நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து பொத்துன்னு தலை சொத்து வந்து அங்கேயே மயங்கி கொண்டு விழுந்துடுறாங்க. இதை பார்த்து மகாவும் இந்த பக்கம் மகா அத்தையை ஓடி வந்து ஐஸ்வர்யா என்ன ஆச்சுமா எழுந்துரே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாட்டி ஓடி வந்து தண்ணியெல்லாம் தெளிச்சு பார்க்குறாங்க. ஆனால் நம்ம ஐஸ்வர்யா வந்து ஒரு மார்க்கமாக மயக்க நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. உடனே மகா வந்து சூர்யாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. சூர்யா வந்து ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. இந்த பக்கம் பார்த்தோம்னா பாட்டி வந்து நாம உடனே ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகலாம் அப்படின்னுட்டு மகாவும் இந்த பக்கம் மகா அத்தையும் சேர்ந்து நேரா ஐஸ்வர்யா வந்து வண்டியில ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வராங்க. இவங்க வந்து நேராக மகா நம்ம ஐஸ்வர்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து நேராக ஸ்ட்ரக்சரில் வச்சு தள்ளிட்டு போனால் அடுத்த நொடியே கார்ல இருந்து நம்ம சூர்யாவும் ஸ்வேதாவும் வந்து இறங்குறாங்க. ஏன்னா ஸ்வேதாவும் மயக்க நிலைமையில தான் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு அலர்ஜிக் டேப்லெட் வந்து போட்டதால இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. ஸோ வீல் சேர்ல வச்சு அவங்கள வந்து சூர்யா தள்ளிட்டு போனாங்க. ஆனால் எங்கால மகா சூர்யாவையும் பார்க்கல, சூர்யா மகாவையும் பார்க்கல. இன்னொரு பக்கம் நம்ம ஐஸ்வர்யாவுக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சதும் நேராக டாக்டர் வந்து மகா இங்கெல்லாம் அவங்க அத்தையும் போட்டு திட்டிட்டு இருக்காங்க. எங்க கர்ப்பமா இருக்கிற பொண்ணு இவ்வளோ பேர் இருந்தும் இப்படியா கவனிச்சுப்பீங்க, இங்க பாருங்க நான் உங்க ஃபேமிலி டாக்டர்ன்ற வயசுல ஒரு விஷயம் சொல்ற கேட்டுக்கோங்க. இந்த காலத்துல குழந்தை இல்லாம எத்தனை பொண்ணுங்க தவிக்கிறாங்கன்னு தெரியுமா? ஆனா நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சும் அதை அசால்ட்டா விட்டுருக்கீங்க. பிளட் டெஸ்ட், அதே மாதிரி அவங்க ஹெல்த், அதே போல் அவங்க மென்டலி வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காங்களா, இது எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணவே மாட்டீங்களா? இங்கே பாருங்க, இதெல்லாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் குழந்தை வந்து ஆரோக்கியமாக துறக் பிறக்கும். அது மட்டும் கிடையாது, அவங்க ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, அதே மாதிரி அதிகமாக தூங்காமல் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஸ்லீப்பிங் டேப்லெட்டும் எழுதி கொடுக்குறேன், நல்லா அவங்கள கவனிச்சுக்கோங்க, மனம் விட்டு பேசுங்க, என்ன பிரச்சனை ஏதுன்னு, ஏன்னா அவங்க தூங்காமல் ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம மகாவும் அவங்க அத்தையும் டாக்டர் இனி நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யாவை அங்கேயே வச்சுட்டு நேராக ஐஸ்வர்யா வந்து வண்டியில ஏற்றலான்னு ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்து வீல் சேர்ல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மகாவும் அவங்க அத்தையை நடந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் டாக்டர் நம்ம ஸ்வேதாவை செக் பண்ணி பார்த்துட்டு, சூர்யா இந்தாங்க இந்த ரிப்போர்ட், இதுல இருக்கிற டேப்லெட்டை வந்து சரியா கொடுங்க, அவங்க அலர்ஜிக் டேப்லெட் சாப்பிட்டு இருக்காங்க, அதான் மற்றபடி எதுவும் இல்லை அப்படிங்கிறது சூர்யாவும் சரின்றாங்க. இந்த பக்கம் மகாவும் அவங்க அத்தையும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. நேருக்கு சூர்யா வராங்க. அப்போ சூர்யா வந்து நம்ம மகாவையும் அவங்க அம்மாவையும் பார்த்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ சூர்யாவும் ஐயோ மகாவும் அம்மாவும் வந்திருக்காங்க, என்ன என்ன ஆச்சு தெரியலையே அப்படின்னு பயப்படும் போது உடனே முன்னுக்கு ஒருத்தங்க வந்து வீல்சேர் வந்து நம்ம மகா கல்லப்பட்டதும் அவங்க வந்து மெது மெதுவா நொண்டி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மகா அவங்க அத்தை தான் வந்து கைதாங்களா பிடிச்சிட்டு வராங்க. உடனே இதை பார்த்து நம்ம சூர்யா வந்து மகாவுக்கு தான் உடம்பு சரியில்லை போல அப்படின்னு அந்த இடத்துல நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் ஸ்வேதாவும் வெளியில வராங்க. இங்க பாரு இங்க பாரு குளிர் உள்ள உனக்கு புடவை எடுத்து புடவை முந்தானி எடுத்து தலையை முடிக்க அப்படின்றாங்க. என்ன சூர்யா அடிக்கிற வெயில புடவை எடுத்து தலையை முட சொல்ற, என்ன ஆச்சு உனக்கு, இங்க பாரு சொன்னா ஏன் பேச்சு கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த மட்டியில அவங்க ஃபேஸை மறைச்சிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஸ்வேதாவும் வந்து அவங்க தலையை வந்து முந்தானியால மூடிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அதே வழியால தான் நம்ம ஐஸ்வர்யா மகா எங்கால அவங்க அத்தை மூணு பேரும் வண்டியில இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சூர்யா வந்து ஸ்வேதாவை ஏத்திட்டு கார்ல உட்காடுறாங்க. உடனே போனை கீழே போட்டுட்டு அதை எடு அப்படின்னு நம்ம ஸ்வேதாவை குனிய வைக்கிறாங்க. ஸ்வேதாவை எடுத்துட்டு நீ இருக்கிறாங்க. இங்க பாரு என்ன ஆச்சு சூர்யா அப்படின்னு போது ஒரு விஷயம் தெரியுமா, மகா எங்கால ஐஸ்வர்யானி அம்மா மூணு பேரும் இங்க வந்திருக்காங்க, நல்ல வேளை கண்ணுல படல அப்படின்னதும் ஸ்வேதா அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு மகாவுக்கு ஏதோ அடிபட்டிருக்கு போல அப்படின்னதும் ஓஹோ அப்படியா சரி நான் வேணும்னா இறங்கிட்டு போறேன் போ, நீ உன் பொண்டாட்டியே கவனிச்சுக்கோ அப்படின்னதும் பாதியில விட்டு பாதி ஏத்திட்டு வந்தவங்கள பாதியில விட்டு போற பழக்கம் எனக்கு கிடையாது அப்படின்னு சூர்யாவை ஏத்திட்டு வண்டி எடுக்கிறாங்க. இந்த பக்கம் சூர்யா நம்ம ஸ்வேதா ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து நம்ம மகா வந்து பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க அத்தை வந்து மகா என்ன பாத்துட்டு இருக்க வாமா அப்படின்னு சொல்லி உள்ள ஏத்திட்டு வராங்க. வண்டியில போகும்போதே மகா சூர்யாவையும் ஸ்வேதாவையும் பார்த்ததுன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் நம்ம கௌதமும் அவங்க அம்மாவும் நின்னுட்டு இருக்காங்க. உடனே நம்ம கௌதம் அங்கிருந்து எஸ்கேப் ஆகலான்னு எடுக்கும்போது அவங்க தாத்தா வந்து திட்டிட்டு இருக்காங்க, பொண்டாட்டிய ஒழுங்கா கவனிக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லி. இந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்ததும் அவங்கள ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு நம்ம மகா அத்தை வந்து கண்ணா பண்ணான்னு திட்டுறாங்க. இங்க பாருங்க, இனிமேல் உங்க ரெண்டு பேருக்கும் வேலை ஐஸ்வர்யாவும் நல்லபடியா பொறுப்பா கவனிச்சுக்கிறதா, என்னடா நீ மனுஷன் பொண்டாட்டி எப்படி எல்லாம் கவனிச்சுக்கணும் கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம மகா வந்து இங்க பாருங்க கௌதம், அப்படி என்ன தப்பு பண்ணிட்டு அக்கா, இங்க பாருங்க நீங்க அக்காவுக்காக இல்லைன்னாலும் அவ வயிற்றுல வளர்ற குழந்தைக்காகச்சும் அவளை நல்லபடியா கவனிக்க வேணாமா, இனியாச்சும் ஒழுங்கா நடந்துக்கோங்க, அப்படி மட்டும் மறுபடியும் இந்த தப்பு நடந்துச்சுன்னா நான் இந்த அளவுக்கு சாஃப்டா பேச மாட்டேன் அப்படின்னு மஸ்ட் பண்ணிட்டு மகா அங்கிருந்து இந்த பக்கம் சூர்யா வந்து நம்ம ஸ்வேதா வந்து அவங்க வீட்டுல ட்ராப் பண்ணிட்டு நேரா டேப்லெட்லாம் கொடுத்து இங்க பாரு இதெல்லாம் சரியா போடு, இல்லைன்னா மாத்தி மாத்தி அலர்ஜிக் டேப்லெட்டை போட்டுட்டு இருக்காது சரியா அப்படின்னு அக்கறையா பேசிட்டு சூர்யா ரொம்ப வேகமா நேரா வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. மகா மகா அப்படின்னு சொன்னதுட்டு என்ன ஆச்சுடா, வந்தும் வராதம்மா மகா மகான்னு நடுக்கொள்ள நின்று கத்திட்டு இருக்கா அப்படின்னு சூர்யாவோட பாட்டி கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்ல பாட்டி, ஆமா மகா எங்க அப்படின்னதும் ஆ அவ உள்ளதான் இருக்கா. ஏண்டா எத்தனை வாட்டி மகா நானெல்லாம் உனக்கு ஃபோன் பண்ணோம், ஃபோன் எடுக்காம அப்படி என்னடா பிஸியா இருந்துட்டு? சாரி பாட்டி, ஃபோனை ஃப்ளைட் மோட்ல போட்டுட்டேன், கவனிக்கல அப்படின்னதும் சரி ஐஸ்வர்யாவுக்கு தான் உடம்பு சரியில்லடா, அவ மயங்கி விழுந்துட்டா. அப்போ மகாவுக்கு ஒன்றும் இல்லையா பாட்டி, என்னடா உளறிட்டு இருக்க, அவ கர்ப்பமா இருக்கால, அதான் சாதாரண மயக்கம், மற்றபடி மகாவுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னதும் உடனே நம்ம சூர்யா ஓடி வந்து மகா உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லைங்க, ஏன் என்ன ஆச்சு? ஆஹ் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது மகா வந்து யோசிக்கிறாங்க. சூர்யா ஸ்வேதா வந்து வண்டியில பார்த்துப்பாங்க, நம்ம பார்த்த விஷயம் நிஜமா, இவர்கிட்ட கேட்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க மகா. என்னாச்சு மகா? ஆமாங்க, நீங்க எங்க போயிட்டு வாரீங்க? அதுவா ஒரு முக்கியமான வேலையா வெளியில போயிட்டு வாரேன். ஓஹோ அப்படியா, ஆமா இன்னைக்கு நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்களா அப்படின்னு மகா கேக்குறாங்க. இதுகிட்ட சூர்யா அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ மகா நம்மளை பார்த்துட்டாளா, பார்த்துதான் சந்தேகத்துல கேக்குறாளா, ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து தெரு தெருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. எங்க உங்ககிட்ட தான் கேக்குறீங்க, சொல்லுங்க, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்களா அப்படின்னு மகா கேட்டதும் என்ன மகா பேசிட்டு இருக்க, நான் எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், ஐஸ்வர்யா நீ மயங்கி விழுந்ததா கேள்விப்பட்டேன், அதான் பதறி அடிச்சு ஓடி வந்தேன், நீ என்னன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தான்னு கேட்டுட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிச்சுட்டு சூர்யா அங்கிருந்து போயிட்டுறாங்க. இல்லைங்க நீங்க என்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் மறைக்கிறீங்க, நான் எனக்கு நல்லாவே தெரியும், இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல நான் ஒரு பொண்ணு கூட உங்களை பார்த்தேன், அந்த பொண்ணு யாரு ஒன்றும் ஒழுங்கா தெரியலையே அப்படின்னு மகா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ஐஸ்வர்யா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மகா வந்து யூஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்ம ஐஸ்வர்யா பார்க்கலான்னு வராங்க. அக்கா இந்த அக்கா இந்த யூஸை குடி அப்படின்னதோ அதெல்லாம் எனக்கு வேணாம் மகா அப்படின்னு ஐஷு சொல்றாங்க. அக்கா என்னக்கா பேசுற நீ, இதை ஃபர்ஸ்ட் குடிக்க போறியா இல்லையா? டாக்டர் வந்து நாங்க தான் உன்னை கவனிக்கிறலன்னு எங்களை இவ்வளவு அசிங்கப்படுத்தி திட்டுறாங்கன்னு தெரியுமா, பாவம் அத்தையும் ஃபீல் பண்ணாங்க, இதை முதல் குடிக்கா அப்படின்னதும் ஐஸ்வர்யாவும் யூஸை வந்து குடிக்கிறாங்க. இங்க பாருக்கா, உனக்கும் மாமாவுக்கும் அப்படி என்னக்கா பிரச்சனை, இங்க பாருக்கா, அதுக்காக நீ இப்படி தூங்காம யோசிச்சு ஸ்ட்ரெஸ்லயே இருந்துட்டு இருப்பியா? இங்க பாரு, உன் வயிற்றுல இப்போ ஒரு குழந்தை இருக்குக்கா, குழந்தை இல்லாம எத்தனை பேர் தவிக்காங்கன்னு தெரியுமா? அப்படி இருந்தும் உனக்கு கடவுள் ஒரு வரத்தை கொடுத்திருக்காரு, அந்த வரத்தை நல்லபடியா இந்த உலகத்துக்கு எடுத்து காட்ட வேணாமா? நீ இப்படி இருந்தேன்னா பாதிக்கப்பட போறது நீ மட்டும் கிடையாது, உன் வயிற்றுல இருக்கிற குழந்தைனா. தயவு பண்ணி இனி நல்லா சரியா தூங்குக்கா, டாக்டர் ஸ்லீப்பிங் டேப்லெட் எழுதி தர அளவுக்கு அப்படி உனக்கு என்ன கவலை? இங்க பாரு, இதை பத்தி யோசிக்காத, நல்லபடியா ரிலாக்ஸா இருக்கா, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு, அப்படி எது பிரச்சனைனாலும் நீ டென்ஷன் ஆகக்கூடாதுக்கா, அது பாதிக்க போறது உன் குழந்தைதான் அப்படின்னதும் உடனே ஐஸ்வர்யா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சுக்கா, எனக்கு எந்த பிரச்சனையை சொல்றேன்னு எனக்கு தெரியல மகா, ஆனா இப்படி ஆறுதல் வார்த்தை சொல்ல இந்த வீட்டுல நீ ஆச்சும் இருக்கியே, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லி நம்ம ஐஸ்வர்யா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சரிக்கா, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீ சிரிச்சு பேசி சந்தோஷமா இருக்கணுமே தவிர இப்படிலாம் கவலைப்படக்கூடாதுக்கா, சரியா? இதா இந்த டேப்லெட்டை சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமா டேப்லெட்லாம் கொடுத்துட்டு மகா வெளியில வராங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரே ஒரு காரணம் அம்மாவும் அவங்க அம்மாவும் தான். இது சும்மா விடக்கூடாதுங்கிற மாதிரி மகா வந்து கோவப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மகாவுக்கு சூர்யாவும் அந்த ஸ்வேதாவும் வண்டியில போனதே கண்ணுல வந்துட்டு இருக்கு. அப்போ மகா என்ன யோசிக்கிறாங்கன்னா, நாம மனசுக்குள்ளே பூட்டி வச்சுக்கிறது தப்பா போயிடும், இந்த விஷயத்த சூர்யா கிட்டே கேட்கலாம் அப்படின்னுட்டு நேரா நம்ம சூர்யா கிட்டே பேசலான்னு வராங்க. எங்க நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லு மகா. இங்க பாருங்க, இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்போ வண்டியில நீங்க ஒரு பொண்ணு கூட ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி நின்னதை நான் பார்த்தேன் அப்படின்னதும் சூர்யாவுக்கு அதிர்ச்சி ஆகுது. மகா என்ன பேசிட்டு இருக்க, நான் ஒரு பொண்ணு கூடவா? அதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா நான் தான் ஹாஸ்பிட்டல் பக்கமே வரல. ஓஹோ அப்படியா, அப்போ நீங்க வராம தான் இந்த கார்டு வந்து உங்க நம்ம ரூம்ல இருந்துச்சா அப்படின்னு நம்ம ஸ்வேதாவுக்கு டேப்லெட் வாங்குறதுக்கு ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க. அந்த கார்ட்டை வந்து காமிக்கிறாங்க. இது பார்த்து சூர்யா வந்து செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க. மகா எப்படி இது என்னோட ரூமுக்கு வந்துச்சு, ப்ளீஸுங்க தயவு பண்ணி என்கிட்ட எதையும் மறைக்க நினைக்காதீங்க, இங்க பாருங்க தயவு பண்ணி உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையாங்கிற மாதிரி நம்ம மகா வந்து சொன்னது. மகா நீ என்ன சந்தேகப்படுறியா? நான் ஒன்றும் சந்தேகப்படலைங்க, சந்தேகப்பட்டிருந்தா இந்த அளவுக்கு கேள்வி கேட்க மாட்டேன். இங்க பாருங்க, நீங்க ஒரு பொண்ணு கூட வந்திருந்தீங்க, ஆனா அந்த பொண்ணு யாரு என்ன இதுன்னு தான் தெரியல, அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க, அதை ஏன் என்கிட்ட நீங்க மூடி மறைக்கணும், அதை தான் நான் இப்ப கேட்க வரேங்கிற மாதிரி மகா எப்படியோ சூர்யா வாயிலிருந்து உண்மை எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.